அண்ணே, இப்ப எதுக்கு நீங்க இவ்வளவு கருவாடு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க? ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா? கருவாடு சாப்பிட்டா கெடுதி, மீன் சாப்பிட்டா நல்லதுன்னு மீன் வாங்கிட்டு வர சொன்னா ஒவ்வொரு தடவையும் கருவாடே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நான் சொன்னதை கேட்கவே கூடாதுன்னு முடிவுல இருக்கீங்களா நீங்க?
ஏமா உனக்கே தெரியும், சின்ன பிள்ளையில இருந்து கருவாடே சாப்பிட்டு பழகி போச்சு, அப்படியே வளர்ந்துட்டேன். இந்த டேஸ்ட் நாக்கிலே ஒட்டிக்கிருச்சுமா, அதனாலதான் கருவாடு வாங்கிட்டு வந்தேன்.
சாப்பிடுவீங்க சாப்பிடுவீங்க, உங்களை எல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மீன் மாதிரி கருவாடுலாம் நல்லது கிடையாது. இந்த கருவாடு வந்து எப்படி செய்யறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, அது தெரியாதாக்கும். மீன்ல உப்பு தடவி வெயில்ல காய வச்சா கருவாடு. அதே கருவாடு எடுத்து சட்டியில போட்டு எண்ணெயை ஊற்றி வெங்காயம் தக்காளியை நறுக்கி போட்டா கருவாட்டு தொக்கு.
இதெல்லாம் உங்ககிட்ட யாருன்னே கேட்டா?
அண்ணே, இப்ப இந்த கருவாடு நம்ம உடம்புல என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் பண்ணுது அப்படின்னு சொன்னேன்னு வைங்க, ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க, கூடவே சேர்த்து ஒரு கிலோ வாங்கிட்டும் போயிருவீங்க.
ஏன் சைஸ் உன்ட்ட எத்தனை நாளா அண்ணன் கருவாடு வாங்கிட்டு இருக்கேன். அண்ணே புதுசா ஒரு கருவாடு இறங்கிருக்கனே, விலை கொஞ்சம் கூடனே அப்படின்னு உண்மையை சொன்னீங்கன்னா நான் பாட்டு காசை கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஏதோ ஆடி போயிருவீங்க அசந்து போயிருவீங்கன்னு சினிமா அவசரமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
அண்ணே, இப்ப நூறு கிராம் இந்த கருவாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபது கிராம் வரைக்கும் புரதச்சத்து இருக்காம்னே. இப்ப உங்களுக்கு எல்லாம் அடிக்கடி முடி கொட்டுதுன்னு சொல்றீங்கல்ல, முடி கொட்டுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம உடம்புல புரதச்சத்து அப்படிங்கிற விஷயம் சரியா இல்லை அப்படின்னா முடி கொட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது அந்த கருவாடு, இந்த கருவாடு மாதிரி புரதச்சத்து எது எதெல்லாம் அதிகமா இருக்கோ அந்த உணவுகளை சாப்பிடும் போல புரோட்டீன் டிஃபிஷியன்சி நம்ம உடம்புல வரவிடாம தடுத்துக்க அந்த முடி கொட்டுற பிரச்சனைக்கு அது ஒரு சிறந்த தீர்வா இருக்கும். அது மட்டும் இல்லாம நூறு கிராம் கருவாடுல முந்நூறு கேலரிஸ் இருக்குமா, அதுல தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நம்ம உடம்புக்கு புரதச்சத்தாவே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நூறு கிராம்ல நாலு கிராம் வரைக்கும் குட் ஃபேட், நல்ல கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூடவே சில பேர்லாம் ரொம்ப அந்த ஒல்லியா இருப்பாங்களா, அவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியமான சதை வளர்ச்சிக்கு இந்த கருவாடுல இருக்க புரதச்சத்தெல்லாம் உதவி பண்ணுன்னு சொல்றாங்கண்ணே.
ஆத்தாடி, என்ன காஞ்சி போன கருவாட்டுல இம்புட்டு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்க. இது தெரிஞ்சுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கருவாடு சாப்பிடறத நிறுத்திட்டு டெய்லி சாப்பிடலாம் போலயே.
சூப்பர்ல
இதுல போட்டிருக்க உப்பு தான் சிக்கலே. உப்புன்றது சோடியம் குளோரைடு ரெண்டு இருக்கும். சோடியம் நாற்பது சதவீதம் இருக்கும், குளோரைடு அறுபது சதவீதம் இருக்கும். ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எவ்வளவு உப்பு தேவைப்படும்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு மில்லிகிராம், அதாவது ரெண்டு புள்ளி மூணு கிராம் தான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கணக்கெல்லாம் போட மாட்டாங்க, ரெண்டு மூணு கரண்டி அளவுக்கு போடுவாங்க. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா கிட்னில பிரச்சனை, கிட்னில கல்லு, பிளட் பிரஷர்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும்னே.
ஆனா சதீஷ், இப்ப புரோட்டீன்னு சொன்ன, அது இந்த சிக்கன்ல இருக்கு, முட்டையில இருக்கு, மீன்ல இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அதுக்கு நான் அதே சாப்பிட்டு போயிருவோம்ல, அதுக்கே கருவாடு சாப்பிடணும். இதுல ஏதாவது இல்லாத விஷயங்கள்லாம் ஏதாச்சும் இருக்கா அதுல?
சூப்பர்ண்ணே, நல்ல கேள்வி. இப்ப அதுல இல்லாத என்ன விஷயம் இதுல இருக்குன்னா, இந்த கருவாட்டுலயும் மீன்லயும் மட்டும்தான் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கம்மி பண்றது, ட்ரைகிளிசரைடு அப்படிங்கிற விஷயம் இருக்கும், அதை எல்லாத்தையும் கம்மி பண்ணி கார்டியோவாஸ்குலர் ஹெல்த்தை நல்லபடியா மெயின்டைன் பண்றதுக்கு உதவி பண்ணும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரவிடாம தடுக்கிறதுக்கு இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இந்த மாதிரி கருவாடு மீன்ல தான் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. குறிப்பா அது கூடவே சேர்த்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நம்ம மூளையோட செயல்பாடு இருக்குல்ல, அந்த செயல்பாடு நல்லபடியா வச்சுக்கிறதுக்கு, சில பேருக்குலாம் வந்து அதிகப்படி இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். அந்த மாதிரி ஸ்கின் இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்கு, கண்ணுல வரக்கூடிய பிரச்சனையை தடுக்கிறதுக்கு, எலும்புகள்ல தேய்மானம் ஏற்படும், அந்த தேய்மானத்தெல்லாம் தடுக்கிறது பல விஷயங்களுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உதவி பண்ணுது. கூடவே இந்த கருவாடுல நம்ம உடம்புக்கு தேவையான vitamin B twelve, magnesium, potassium அப்படிங்கிற மினரல்ஸும் சேர்ந்து கிடைக்குதுங்க.
இதுல இவ்வளவு விஷயம் இருக்கனாலதான் சின்ன பிள்ளையில இருந்து எங்க அம்மா அந்த கருவாட்டு குழம்பு கொடுத்து என் நாக்கு அப்படி பழக்கி வச்சிருக்காங்க. எங்க குடும்பத்துக்கே பிடிச்சபடி இந்த கருவாடு என் தங்கச்சிக்கு பிடிக்காம போயிருச்சுப்பா. இம்சையா இருக்கு.
சின்ன வயசுல இருக்கிறது இப்ப இருக்கிறது ஒன்னானே, வர வர வயசாகுது இல்ல, நம்ம தானே கவனமா பார்த்து சாப்பிடணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்கண்ணே. அதாவது பிளட் பிரஷர் இருக்கிறவங்க ஒரு அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேத்துக்கும், பிளட் பிரஷரே இல்லாதவங்க அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேத்துக்கும், மொத்தமா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி பதினெட்டு பேர்ல ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல யாரெல்லாம் அதிகமா சோடியம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்காம். இவ்வளவு ஏன், நம்ம இறந்து போறதுக்கான ரிஸ்க கூட அதிகப்படுத்துதுன்னு சொல்றாங்கண்ணே.
ஏமா நீ ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்ததை சொல்ற, ஒன்பது வருஷம் ஆகி போச்சுல, அதுவும் இதுவும் என்ன ஒன்னா?
இருங்க சொல்ற அதையும். ரெண்டாயிரத்தி இருபதுலயும் ஒரு ஆய்வு பண்ணிருக்காங்க. அதுல ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு பேர்த்த வச்சு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அதுல யாரெல்லாம் அதிகமா சோடியம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதயம் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணே யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டும்னே, நூறு கிராம் மீனை விட நூறு கிராம் கருவாட்டுல தானே சத்து அதிகம்.
ஏய் பாத்தியா, இவ்வளவு நேரம் நீ சொன்ன அதெல்லாம் ஏதோ ஏத்துக்கிற மாதிரி இருக்கு. இப்ப லாஜிக்கே இல்லாம பேசுறிய சைஸ். மீனு தான் கருவாடாவே மாறுது. அப்ப மீன்ல இருக்க சத்து கருவாடுல இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல, இல்லனே மீனை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஆனா மீனை விட சத்து அதிகமா இருக்கும்னு டம்போடா போடுறியப்பா.
இப்ப என் அருமையான கேள்வி தானே கேட்கிறீங்க அண்ணே.
ஆமா.
இப்ப நூறு கிராம் மீனுன்னு எடுத்துக்குவோம். அந்த மீனுன்னு எடுக்கும் போது அந்த மீன்ல வாட்டர் கண்டென்ட்டும் அதிகமா இருக்கும். அதெல்லாம் சேர்த்து தான் நூறு கிராம் மீனா வரும். அப்ப அதுல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சத்து கிடைக்கும். ஆனா கருவாடுங்கிறது என்ன, மீன் அப்படியே காய போட்டு அதுல இருக்க நீர் சத்தெல்லாம் போய் அந்த கருவாடு காஞ்சு போனாதான் கருவாடா வருது. அப்ப நூறு கிராம் மீனை நம்ம எடுத்து வைக்கும் போல இருக்கிற குவான்டிட்டியை விட நூறு கிராம் கருவாடா எடுத்து வைக்கும் போல குவான்டிட்டி அதிகமா இருக்கும். இதுவும் நூறு கிராம் தான், இதுவும் நூறு கிராம் தான். ஆனா அதுல குவான்டிட்டி அதிகமா இருக்கனால சத்தை கம்பேர் பண்ணும் போல நூறு கிராம்ல மீனை விட கருவாடு தான் அதிகமா இருக்குல்ல.
ஆனா சதீஷ் எங்கிட்டதே இப்படி பேச நீ கத்துக்கிட்டியோ, அப்படி இப்படின்னு பேசி ஒரு மாதிரி உருட்டி திரட்டி கரெக்ட் இருக்க மாதிரியே பேசிடுற.
அண்ணே அப்படி இப்படிலாம் இல்ல, வியாபாரி கரெக்டா உண்மையா தான் பேசுவேன். இந்தாங்க புடிங்க, போய் கருவாடு ஆக்கி சாப்பிடுங்க.
என்னத்த ஆக்கி சாப்பிட என் தங்கச்சி.
சரி வரேன். ஏமா ஒரு நிமிஷம் இரு. இப்ப நீ என்னதான் சொல்ல வர்ற? கருவாடு அதிகமா சாப்பிட்டோம்னா அதுல உப்பு அதிகமா இருக்கு, உப்பு நம்ம உடம்புல அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கெடுதி நடக்கும், இவ்வளவுதானே? அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
இத்தனை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கா தெரியாதா? அதாவது கருவாடெல்லாம் எடுத்தோன்னே கொஞ்சம் கழுவிட்டு அப்படியே சாப்பிடணும் அப்படின்னு கிடையாதான். டாக்டர் எல்லாம் கூட அதுல சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, கருவாடை ஒரு ஒன்பது பத்து மணி நேரம் ஊற வைக்கணுமா. ஊற வச்சோம்னா அதுல இருக்கக்கூட உப்பெல்லாம் அப்படியே தண்ணியில பிரிஞ்சு கரைஞ்சு போயிருமா. இப்ப அந்த கருவாடை எடுத்து நல்லா நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி தக்காளி வெங்காயம், அது வெங்காயம்னா பெரிய வெங்காயம் போட்டக்கூடாது, சின்ன வெங்காயத்தை போட்டு அப்படியே வதக்கி விட்டு எடுத்து கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அமிர்தமா இருக்கும். ஆனா என்ன, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அளவுக்கு அதிகமாலாம் சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டுக்கிட்டா நல்லது. இவ்வளவுதானே. இதுக்கு போய் என்னமோ பாடம் நடத்திக்கிட்டு இருக்க.
எது?